அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் மணிசெந்தில் அவர்கள்.
அன்பார்ந்த உறவுகளே, ஒரு முக்கியமான காலகட்டத்தில் Naam Tamilar கட்சி இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தஞ்சை பெருவுடையார் கோவில் உலக தமிழினத்தின் பெருமைமிக்க சின்னமாக இருக்கிறது. தஞ்சை தமிழர்களுக்கு அது ஒரு வரலாற்று பெருமை. ஆனால் அதே தஞ்சைக்கு அருகே இருக்கிற திருவையாற்று மண்ணிலே ஓடுகின்ற நதிநீர் ஆற்றிலே மணலை சுரண்டி விட்டு காங்கிரீட் போட்ட கொடுமையும் இந்த தஞ்சாவூரில் நடைபெற்றது. அதே போல இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் மீத்தேன் எடுப்பதாக சொல்லி இந்த தஞ்சை தரணியை பாலைவனமாக மாற்றும் முயற்சியை ஐயா இன்றைய தமிழக முதலமைச்சர், அன்றைய துணை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கார்பெட் கம்பெனியுடன் கையெழுத்து போட்டு தாரை வார்த்தார். பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், ஐயா மீத்தேன் எடுப்பதற்காக அனுமதி வழங்குகிறீர்களே, இது முப்போகம் விளைவின் தஞ்சை தரணியை பாதிக்குமே, நிலத்தடி நீர் இல்லாமல் போகுமே என்று கேட்டதற்கு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள், நான் தெரியாமல் கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டேன் என்றார். அவர் தெரியாமல் கையெழுத்து போட்டு கொடுக்க இந்த தஞ்சை தரணி ஒன்றும் அவரது கோபாலபுரத்து வீடு அல்ல. இப்படி வந்தவர் போனவருக்கெல்லாம் நாட்டை கொடுத்து விட்டு சொந்த இனம் தனது சொந்த நிலத்திலேயே அகதியாக நிற்கிறது. 1854 செவ்விந்தியர்கள் இனத்தின் தலைவர் துவாமிஷ் என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் வெள்ளைக்காரர்கள் நடத்திய போரில் தோற்று விடுகிறார். அந்த நிலத்தின் பூர்வ குடியின் தலைவர் அவர். அவர் சொல்கிறார், இந்த நிலம், நீங்கள் மிதித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலம் உங்களது சொந்த நிலம் அல்ல. நீங்கள் இந்த மண்ணின் பூர்வ குடிகள் அல்ல. நீங்கள் சுவாசிக்கின்ற காற்று எங்களது முன்னோர்கள், எங்களது மரம் செடிகள் சுவாசித்த காற்று. இந்த நிலத்தில் எங்கள் மூதாதைகளின் நிலத்தடி தடங்கள் இருக்கின்றன. இந்த நிலம்தான் காலம் காலமாக நாங்கள் கட்டியாண்ட பூமி. இந்த நிலத்தில் நீங்கள் காரி உமிழ்கிறீர்கள். இந்த நிலத்தை மிதித்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறீர்கள். இன்று வெற்றியின் சிரிப்போடு எக்காலமாய் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதிகாரம் செலுத்துகிறீர்கள். ஆனால் வரலாற்றில் ஒரு நாள் இந்த நிலை மாறும்.
எங்களது மூதாதையர்கள் துணையோடு இழந்த நிலத்தை நாங்கள் மீட்டெடுப்போம். அவர்களது நினைவோடு இந்த நிலத்தை நாங்கள் ஒரு நாள் மீண்டும் எங்களது அதிகாரத்திற்கு கீழாக கொண்டு வருவோம். அப்போது நீங்கள் இருக்க மாட்டீர்கள் என்று துவாமை சொன்னார். அதுதான் இந்த திராவிட கட்சிகளுக்கு நாம் சொல்ல வேண்டியது. இந்த நிலத்தை கொள்ளையடித்து நமது வளங்களை சுரண்டி சொந்த நிலத்திலேயே நம்மை மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றி காவிரி நதிநீர் சிக்கலிலே நமக்கு துரோகம் இழைத்து வாழ முடியாத நிலப்பகுதியாக தஞ்சை பெருநிலத்தை மாற்றி வைத்திருக்கிறார்களே, இதை விட ஒரு கொடுமை உண்டா? இப்ப காவிரி ஆத்துல தண்ணி வருது. எப்படி வருது? கர்நாடகத்துல வெள்ளம். இயற்கையே நமது தாகத்தை தணிக்க கடல் போல மழை பெய்து இப்போது தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. காவிரி தாய் தனது சொந்த தாய் நிலம் tamilnadu தான் ஒரு தாய் வீடு. எல்லாரும் சொல்லுவாங்க tamilnadu புகுந்த விடுமா. காவிரி உற்பத்தி ஆகிற இடம் பூர்வீக tamilnadu. அந்த இடமும் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானதுதான். அப்போ காவிரி நதி தமிழ்நாட்டில் தோன்றி தமிழ்நாட்டில் கடலில் கலக்கின்ற நதி. அந்த நதியை தான் கர்நாடகத்துக்கார கல்லன் இதை போட்டு அணையை போட்டு கட்டி தடுத்து வச்சிருக்கிறான். அந்த அணையை உடைத்துக் கொண்டு காவிரி வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை மழை பொய்த்து விட்டால் நமது நிலை என்னவாகும் என்று யோசித்து பாருங்கள். விவசாயம் இல்லாமல் போனால் என்ன? நமது காய்கறிகளை நாம் கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம், இறக்குமதி செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, விவசாயம் என்பது தொழிலா? நமது பண்பாடு, நமது வாழ்வியல், தஞ்சையின் பண்பாடு என்ன? அந்த சோறு என்பது உணவுப் பொருள் மட்டும்தானா? எத்தனை மூதாதைகளின் நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கிறது அந்த சோறுங்கிறது. அந்த வெள்ளை நிற சோறு, அதன் விதை மூதாதையை பற்றி யோசித்து பாருங்கள். அந்த உள்ளங்கை முழுக்க மின்னிக் கொண்டிருக்கின்ற அந்த சோற்று உருண்டையை உற்று பாருங்கள். அது நமது முன்னோர்களின் நினைவு அதில் படிந்திருக்கும் உறவுகளே. எனவே வெறும் நிலம்தானே என்று யோசித்து விடாதீர்கள். வணங்குகிற சாமியை விட வாழ்கின்ற பூமி பெரிது என்பதை உணர்த்தத்தான் இந்த தஞ்சை பெருநிலத்திலே இப்படிப்பட்ட ஒரு பெரிய கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நிலத்தை இழந்தவர்களுக்குத்தான் நிலத்தின் அருமை புரியும். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிக்குண்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்த அண்ணன் ராபர்ட் பயஸ் தனது வாழ்க்கை வரலாற்று நூலிலே சொல்கிறார், நான் ஒரு நாள் ஊருக்கு திரும்புவேன். அவர் ஊருக்கு போயிட்டாரு. ஊருக்கு திரும்புவேன், என் தாய் நிலமெங்கும் சுற்றி திரிவேன், நதிக்கரையில் புரண்டு படுக்கும் போது என் தாய் மண் என் நெஞ்சின் மீது படும், அன்றுதான் நான் முதன் முதலாக சிரிப்பேன் என்று அவர் சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு தாய் மண்ணை வாழ முடியாத பகுதியாக மாற்றி அதை கொள்ளையடித்து அந்த மண்ணை சுரண்டி ஏன் திராவிடர்களுக்கு இந்த அக்கறை வரல? ஸ்டாலினுக்கு ஏன் அக்கறை வரல? எப்போதும் நான் தான் டெல்டா காரன், டெல்டா காரன், டெல்டா காரன். நான் முதல் தடவை கேட்கிறப்போ என்னது டால்டா காரன் டால்டா காரன் சொல்றாரு. அப்ப டெல்டா காரனா? என்ன டெல்டா காரன் நீனு? உண்மையிலே நீ டெல்டா காரன்னா, உண்மையிலேயே காவிரி நதினி காவிரி தண்ணி உன் உடம்புல உதிரமா ஓடுதுன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? காவிரி நதிநீர் சிக்கல்ல ஒரு முடிவுக்கு உன் தந்தை காலத்திலே முடிவு எட்டப்பட்டிருக்கணும். இப்போது சென்ற ஆண்டு கூட காவிரி நதிநீர் ஆணைய வாரிய கூட்டமைப்பு ஒரு கூட்டத்தை நடத்துகிறது. tamilnadu பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கர்நாடக அரசு அவமானப்படுத்துகிறது. அதன் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவமானப்படுத்துகிறார்கள். அதை வக்கற்ற ஸ்டாலின் அரசு தட்டி கூட கேட்கவில்லை. இதே தஞ்சை மாநகரத்திலே, இதே ஜூபிட்டர் திரையரங்கம் அருகிலே நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய பேரியக்கமும் சேர்ந்துதான் அந்த கொடுமைக்கு தீர்வு கோரி நாங்கள் பெரிய போராட்டத்தை நடத்தினோம் உறவுகளே. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தமிழ்நாட்டிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அநீதி ஒழிய வேண்டுமானால் இந்த நிலைமை மாறணும். அதிகாரம் தமிழர்களுக்கு வேணும். என் தம்பி கரிகாலன் பேசுறப்ப சொன்னான், கஜா புயல் வந்திருந்தப்ப ஏன் அமித்ஷா வரல, மோடி வரல, ஏன் சீமான் மட்டும் ஓடி வந்து ஏன் அங்க வந்து நின்னாரு? நீங்க தலைவர்கள் பிறந்த நாள் விழாவின் போது செடி நடுகிற தலைவர்களை பார்த்திருப்பீங்க. அந்த செடி நடும்போது அந்த மண் தன் மீது பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மெதுவா நட்டுட்டு அந்த தண்ணீர் பொழிகின்ற அந்த தூவாளியை எடுத்து தண்ணீர் போடுவாங்க. அப்படியே தூவி விட்டுட்டு போயிடுவாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகள்லாம் மண்ணை எடுத்து அதை அப்படியே செடியை நடுவாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் கஜா புயல் காலத்தில் தரையில உட்கார்ந்து குழி தோண்டி தென்னம்புள்ளை அவர் கையாலேயே புதைத்து பார்த்து பார்த்து புதைச்சி ஒரு தென்னம்பிள்ளைக்கு புதைக்கிறதுக்கும் அடுத்த தென்னம்பிள்ளை புதைக்கிறதுக்கும் உரிய இடைவெளியை விட்டு எப்பேற்பட்ட, நான் கூட சொன்னேன் என்னன்னு, ஏண்டா இது என்னோட மண்ணுன்னு, என்னோட மண்ணுடா தம்பி, இதுல நான் உட்காரதுல என்னடா கூச்சப்படணும்? சேரை குழைத்து அவரே தென்னம்பிள்ளைகளை நட்டார். இப்போ ஒரத்த நாட்டில் இருக்கிற என் தம்பி திருமுருகன் வருவான், திரைப்பட நடிகர். அவன் தென்னந்தோப்பில் சரிந்து விழுந்த மரங்களை அகற்றிவிட்டு தென்னம்பிள்ளைகளை நட்ட போது அவரே உட்கார்ந்து, அண்ணன் சீமான் அவர்களே உட்கார்ந்து தென்னம்பிள்ளைகளை நட்டார். இந்த நிலம் அழிந்து போன, இந்த வளம் குறைந்து போன பூமியை மீட்டெடுக்க வந்த ஒரே ஒரு தலைவன் அந்த நேரத்தில் அண்ணன் சீமான் மட்டும்தான். இன்று நமக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை அவர்தான்.
அன்பார்ந்த தஞ்சை உறவுகளே, நமக்கு இருக்கின்ற அந்த அரசியல் வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளுக்கு, தேசிய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி இந்த வாழ்கின்ற பூமியை வாழ தகுதி இல்லாத நிலமாக ஆக்குகின்ற வேலையை நாம் ஆதரிக்க கூடாது, எதிர்த்து நின்று போராட வேண்டும். எப்படி செவ்விந்தியர்கள் போரிட்டார்களோ, எப்படி தலைவர் பிரபாகரன் தலைமையிலே அங்கே ஈழப்பெருநிலத்திலே விடுதலை புலிகள் போரிட்டார்களோ, அதே போல நமது சொந்த தாய் நிலத்தில் நமது தாய் மண்ணை காக்க சோழனின் புலிக்கொடியை தூக்கி நாம் போராட வேண்டும். அதுதான் நம் நிலம் மீட்கும், நம் வளம் மீட்கும். இதை புரிந்து கொண்டு நமது உறவுகள் தேர்தல் நேரத்தில் மிகச்சரியான முடிவை எடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்கினை செலுத்தி நம்மை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்கணும். அது தமிழர்களின் தார்மீக கடமை. இந்த நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது பூமி காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது தாய் நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க வேண்டும். Senthamizh Seeman அவர்களது கரங்களை இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.